யார்கிட்டடா நியாயம் தாயம் சூயம்னு பேசிக்கிட்டு இருக்கிய? இவங்க கிட்டயா? இப்படியே சும்மா பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்கள, அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியும்ல? கூடிய சீக்கிரமே இந்தியா கூட்டணியில் இருக்கிற எம்பியை எகிரி குதிக்க வச்சு பாசக பக்கமோ இல்லை பாசகவுக்கு பருப்பு கடையிற கட்சி இருக்காங்கல்ல அவங்க பக்கமோ இல்லை மொத்தமாவோ அவங்கள ராஜினாமா பண்ண வைக்கிறதுக்கு கூடிய சீக்கிரமே ஏற்பாடு பண்ணுவாங்க. சிரிக்காதீங்கடா, இதெல்லாம் எப்படிடா நடக்கும்? பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இப்பத்தானடா உள்ளேயே போயிருக்காங்க, அதுக்குள்ளே எப்படா உருவுவாங்க? பத்து வருஷமா அவங்க கூட நம்ம குடும்பம் நடத்திருக்கோம், இது கூட புரியலன்னா அப்புறம் எப்படிரா உருவுறதாண்டா அவங்க ஸ்பெஷலிஸ்ட்டு. உருவுறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இப்ப இந்தியா கூட்டணி முழிச்சுக்கல, இப்பவே முழிச்சுக்கல, அவங்க கூடிய சீக்கிரம் முடிச்சிருவாங்கன்னு வைங்க. அப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து முட்டிதையே அவங்க கூட முட்டி மோதணும். இது நடக்காதுன்னு மட்டும் நினைக்காதீங்க சாரே, இது கண்டிப்பா நடக்கும். இப்படியே போச்சு அவங்க இந்தியா கூட்டணியை ஓச்சிருவாங்க. இந்தியா கூட்டணி செய்ய வேண்டியதுல ஒன்னே ஒன்று தான், செஞ்சா பொழைக்கும். என்ன தெரியுமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோபி. முள்ள முள்ளால தான் எடுக்கணும், விஷத்தை விஷத்தால தான் முறிக்கணும், பயத்துக்கு பயத்தால தான் பயம் காட்டணும். அதே மாதிரிதான் திமிர திமிரால தான் சார் அடக்கணும். அறுபது தொகுதியில் அவங்கள அடிச்சு விரட்டினதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஆணவம் கொஞ்சம் கூட குறையல. அவங்க எப்படியாவது இந்த மைனாரிட்டி அரசை சைனா சட்டியாட்ட ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம் அப்படின்ற நினப்புல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. எப்படி அவங்களுக்கு நாட்டை பற்றியோ நாட்டு மக்களை பற்றியோ நாட்டு மக்கள் படுற கஷ்டத்தை பற்றியோ அவங்களுக்கு கவலையே கிடையாது. நாடாளுமன்றத்தை பற்றி மட்டும்தான் அவங்களுக்கு கவலை. நாடாளுமன்றத்தில் இருக்கிறவங்க பூரா நம்ம கட்சியாக இருக்கணும், இல்லைன்னா நாடாளுமன்றத்தில் இருக்கிறவன் பூரா நம்ம கட்சியில் இருக்கணும். அந்த கேட்டகிரிக்கு அவங்க இப்போ வந்துட்டாங்க. அதுக்கான ஒரு ஒத்திகையை இப்போ ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இல்லாட்ட இந்திரா காந்தியையும் எமர்ஜென்சியையும் இந்த நேரத்தில் இழுக்க வேண்டிய காரணம் என்ன? வாரணாசியில் ஐயாவை வாரி விட்டாலும் ஐயா எல்லாத்தையும் திமிரு கௌரவம் ஆணவம் அத்தனையும் கேரி ஃபார்வர்ட் பண்ணி முன்னாடி போயிட்டு இருக்காரு. எதுக்கு? எங்களால் எதையும் செய்ய முடியும், என்ன கொஞ்சம் டிலே ஆகும் அவ்வளவுதான். கொஞ்ச நாள்ல உங்களை எப்படி ஓட விடுற பாருங்க, உங்களால எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அவர் காமிக்கிறதுக்கான அந்த திமிரை அவர் காமிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ ஓம் பிர்லாட்ட போய் ஒப்பாரி வைக்கிறாங்க எல்லாரும். எதுக்கு? இந்த எமர்ஜென்சியை பற்றி பேசுனதுக்கும் இந்திரா காந்தியை பற்றி பேசுனதுக்கும் ஐயா கே சி வேணுகோபால் லெட்டர் எழுதியிருக்காரு. கண்ணே கலைமானே, அவன் தாலாட்டா பாடிட்டு இருக்கிய?
இல்லை தாலாட்டு பண்ணால் அவங்க என்ன பண்ணுவாங்க? பதிலுக்கு உங்களுக்கு ஐயோ பாவம்னு பரிதாபப்படுவாங்களா என்ன? அவங்கள்ட்ட போயிட்டு மூக்க சிந்திக்கிட்டே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு மூளையில உரைக்குமா? மூளையில உரைக்குமா? மூக்க பேக்கணும், சில்லு மூக்க பேக்கணும், உடைக்கணும், அப்பத்தான் அவங்களுக்கு உரைக்கும். அதான் பாராளுமன்றத்தில் எங்களுக்கு மரியாதை இல்லை, பேசுகிறப்ப எங்கள் மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க, பேசுகிறப்ப எங்களை பேச விட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு அவங்க மரியாதை கொடுக்கல உள்ளுக்குள்ள, வெளியில வந்து அவங்க மான மரியாதையை நீங்க வாங்குங்க சார். அதை இல்லவா நீங்க வாங்கியிருக்கணும். அவங்க மான மரியாதை வாங்குறதுக்கு நமக்கு விஷயமா இல்லை. வெளியில வந்து தோராயமா எதை தொட்டாலும் அதுல அவங்க மானம் பறக்குது. அதை எடுத்து நீங்க நல்லா ஊதி இன்னும் கொஞ்சம் பறக்க விடுங்க, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நல்லா தெரிஞ்சுக்க. நீங்க பாராளுமன்றத்தில் இப்ப இத்தனை பேர் இந்திய கூட்டணி எதிர்கட்சிகள் உள்ள உட்கார்றதுக்கு காரணம் நீங்களா மக்களா? நீங்களா மக்களா? நீங்க விரட்டி அடிச்சீங்களா? நீங்க விரட்டி அடிக்கல, நீங்க வேணும்னு சொல்லி மக்கள் அவங்கள விரட்டி அடிச்சிருக்காங்க. உங்களால சாதிக்க எதையுமே முடியாது, மக்களால மட்டும்தான் சாதிக்க முடியும். மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க, நீங்க ஏதாவது செய்வீங்கன்னு. சும்மா பாராளுமன்றத்தை போயிட்டு அதே பழைய பாட்டை பாடிட்டு இருக்கிறது அர்த்தமே கிடையாது சார். உங்களை பாராளுமன்றத்தில் அவங்க உங்களை ஏத்துக்கலையா, உங்களை ஒத்துக்கலையா, உங்களை அமுக்குறாங்களா, உங்களையே நசுக்கிறாங்களா? விட்டுருங்க. பாராளுமன்றத்துக்குள்ள நீங்க போகவே வேண்டாம். வெளியில பெருசா பம்பர் பரிசு ஒன்று கிடக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள், பீகார் எடுத்துக்கோங்க, ஜார்க்கண்ட் எடுத்துக்கோங்க, ஹரியானாவை எடுத்துக்கோங்க, டெல்லி எடுத்துக்கோங்க, எவ்வளவோ மாநிலங்கள்ல தேர்தல் இறங்கி வருது. உள்ள போய் இறங்கி வேலையை பாருங்க. அவங்க பண்ற ஒவ்வொன்றையும் உள்ளுக்குள்ள என்ன பண்றாங்க. ஏன்னா பாராளுமன்றத்துக்குள்ள நடக்கிற விஷயங்கள் பல விஷயங்கள் மக்களுக்கு தெரிகிறதே கிடையாது. உங்களை எதுக்காக உள்ள கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்கன்னா அவங்க கஷ்டங்களை நீங்க எடுத்து சொல்லுவீங்கன்னு தான். அங்க இருக்கிற அத்தனை பேரும் இவங்க கண்டுக்க மாட்டாங்க எங்களை, உங்களை தான் நாங்க நம்பி இருக்கோம்னு அவங்க உங்ககிட்ட சொல்றாங்க. அந்த விஷயத்தை நீங்க எடுத்து சொல்லுங்க. எங்களையும் இவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரியா தான் இருக்காங்க அப்படின்னா அந்த விஷயத்தை எடுத்து திரும்ப கொண்டாந்து மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்க பொறுப்பு. அதை நீங்க செய்யுங்க சார். அதை விட்டு விட்டு உள்ளுக்குள்ள உட்காந்து கத்திக்கிட்டு அவங்கள்ட்ட போய் ஒப்பாரி வச்சுக்கிட்டு கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேங்கிறான் கேட்க மாட்டேன், கடைசியில் என்ன தெரியுமா முடிவு வரும்? அஞ்சு வருஷத்துல இவங்க ஒண்ணுமே செய்யறதுக்கு லாய்க்கு இல்லப்பா, சும்மா தாப்பா இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க எதையுமே இங்கேயும் கன்வெர்ட் பண்ணல, ஒன் வேயாவே போயிடுது. அது எவ்வளோ பேர் பாராளுமன்றத்தில் நடக்கிறத தொடர்ந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாருக்கும் அந்த வேலை கிடையாது. எங்களுக்காக அந்த வேலையை நீங்கள் பார்த்து கொடுங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையை கொடுத்து உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் அந்த வேலையை பார்க்கணும்ல. நீங்கள் முதல்ல உங்களை காப்பாற்றிக்கங்க, உங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கங்க. ஏன்னா மக்கள் உங்களை இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. அந்த மக்கள்கிட்ட அந்த இருக்கிற நம்பிக்கையை நீங்கள் கொஞ்சம் கூட இழந்துடக்கூடாது. அது மட்டும்தான் உங்களுக்கு பலம்.
இப்போ இங்கேருந்து ஒருத்தர் இன்னொருத்தர் ஒரு பேச்சுக்கு சொல்கிற, ஒரு கட்சி மாறுறது, ஒரு எம்பி மாறுறாரு, ஒரு ஒரு கூட்டம் ஒரு எம்பி மாறுது, ஏன் ஒரு கட்சியே மாறுது அந்த பக்கம் போகுது, நாங்கள் திடீர்னு பாசகவுக்கு ஆதரவு தரோம், ஏதோ ஒரு கட்சி போகுதுப்பா, ஏதோ ஒரு சின்ன சின்ன கட்சிகள் போகுது. அப்படி போகிறதுக்கு அவங்க பயப்படணும். ஏன்னா மக்கள் சப்போர்ட்டு முழுக்க முழுக்க இந்திய கூட்டணிக்கு இருக்குன்னு நம்பணும். அதுக்கு மக்கள் நம்பணும், நீங்க நம்பணும். இந்த ரெண்டு பேரும் இதெல்லாம் இருந்தா தான் இந்திய கூட்டணி இதே பாண்டோட இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அது எப்போ ஸ்ட்ராங்காக இருக்கும்? அது நீங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு அடியில் இதுக்கு முன்னாடி போனீங்க பார்த்தீங்களா, எவ்வளோ வேலைகள் இறங்கி பார்த்தீங்க, அதே வேலைகளை இப்பயும் இறங்கி பாருங்க. இந்த வரப்போற சட்டமன்ற, இந்த ஒரு ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது, ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆறு சிஎம் உள்ள இறக்கி உட்கார வச்சுட்டு அடுத்து மறுபடியும் பாராளுமன்றத்துக்கு போங்கன்றான். அதை நீங்க பேசுறது நீங்க செய்யறது அவங்களுக்கு உள்ளுக்குள்ள உறுத்தணும். ஆனா அவங்களுக்கு எவனுக்குமே உறுத்தலை. குற்ற உணர்ச்சின்றது கொஞ்சம் கூட கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா தான் பண்ணது தப்புன்னு அவங்களுக்கு தெரியவே கிடையாது. தான் பண்றதெல்லாம் சரின்னு ஒரு நினப்புல உட்கார்ந்துருக்காங்க. அவங்களும் உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கு மேல இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் உட்கார்ந்துருக்காங்க. அத்தனை பேருக்கு உள்ளுக்குள்ள உறுத்தணும். ஏன்னா எதிர்கட்சின்றது மக்களோட ரெப்ரசன்டேஷன் தான் அப்படின்றத அவங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்க வைக்க வேண்டியது உங்க கடமை, மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியதும் உங்க கடமை. எதிர்கட்சியா இருக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை சார். ஏன்னா எதிர்கட்சியை ஒரு டம்மியா வந்து ரூலிங் பார்ட்டி பார்க்கும், எப்பயுமே பார்க்கும். நீங்க ஒரு ஆளையில் அதுலேயும் இவ்வளவு தூரம் ஓரளவு கொஞ்சம் பெருசா வந்துட்டாங்கன்னு வைங்களேன், அப்ப நம்மளை பார்க்குற பார்வை ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதுக்கெல்லாம் மீறி தான் நீங்க உள்ள எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும். வெளியில வர்றது தப்பு கிடையாது, ஆனா வெளியில வர்றப்ப வெளியில வந்து என்ன புண்ணியம் அதையும் பார்க்கணும். நீங்க நேரா இங்க உட்காந்து மீடியாட்ட பேசாம மக்கள் களத்துக்கு இறங்கி போங்க. அங்க போய் இவங்க என்னென்ன பண்றாங்க, ஏதாவது செய்யறாங்க, உள்ளுக்குள்ள உங்கால ஒரு ஆளை ஸ்பை மாதிரி உட்கார வைங்க. அங்க ஒரே ஆள் உட்கார்ந்துருந்தா போதும், நடக்கிற அத்தனை விஷயத்தையும் எடுத்து சொல்றதுக்கு ஒரே ஒரு ஆள் அவர் மட்டும் இருக்கிற எல்லாம். நீங்க மற்ற அத்தனை பேர் உள்ள இறங்கி மக்களை பாருங்கன்றான். அவங்கள்ட்ட போயிட்டு அவங்க மக்களோட போராட்டத்துக்கு, அவங்களுக்கு கஷ்டத்துக்கு, அவங்களுக்கு என்ன வழி பண்ணலான்றது அதையும் கே சேர்த்து கேளுங்க. மக்களோட மக்களா நின்று கேளுங்க. இப்போ ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு மக்கள் இருக்காங்கல்ல, எந்த தொகுதியில பிரச்சனையா இருக்கோ ஒட்டு மொத்தமாக எல்லா எம்பியும் இறங்கி போங்க, அந்த பிரச்சனையை எங்களுக்கு சால்வ் பண்ணி கூடு. முடியாது. எந்த இடத்துலையுமே நீங்க உள்ளுக்குள்ள கத்துறதுனால மட்டும் வராது சார், சால்வே ஆகாது. களத்துல இறங்கி கத்தணும். அவங்க அத்தனை பேரும் நமக்காக நிற்கிறாங்கன்ற எண்ணம் மக்களுக்கு வரணும். அப்படி மக்களுக்கு வந்தால் மட்டுமே உங்களால் இதை காப்பாற்றிக்க முடியும்.
அப்பதான் அதை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க முழுசா பிடிக்க முடியும். இன்னைக்கு நீங்க வந்தது அடுத்த அஞ்சு வருஷத்துல அவங்க அங்க நீங்க வாங்கினது வாங்காம கூட போகலாம். அது எப்படின்றது நீங்க பண்றதுல தான் இருக்கு. இங்க இருக்கிற தனித்தனி எம்பிக்கள் ஒருவேளை ஜம்ப் ஆகி அந்த பக்கம் போனாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. எப்படி amethi யில ஒரு சாதாரண தொண்டரை நிப்பாட்டி வச்சு ஜெயிச்சிங்களோ அதே மாதிரி இந்தியாவில் இருக்க எல்லா தொண்டர்களையும் வெறும் தொண்டர்களை வச்சே ஜெயிக்கக்கூடிய ஒரு கட்சியா மாறலாம். ஒரு நோன் ஃபேஸ் தேவை கிடையாது உங்களுக்கு. பட் அதுக்கு முழுக்க முழுக்க உங்களுக்கு சப்போர்ட் வேணும். நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்னு நீங்க நம்பணும், உங்க கூட இருக்கவங்க நம்பணும். அதை பார்த்த ஆளுங்கட்சி பயப்படணும். அது எப்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைப்போம். இப்ப போங்க, மகாராஷ்டிரா எலெக்ஷன் வரும், போங்க, அங்க போய் இறங்கி நின்று பேசுங்க. இவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு என்னென்ன பண்றாங்க, நீங்க இவ்வளவு தூரம் கத்துறீங்களே. இப்ப இருக்க பிரச்சனைங்க நீட்டு பிரச்சனை நாடாளுமன்றத்தில் பேச முடியல, கேட்க மாட்டேன்றாங்க, செய்ய மாட்டேன்றாங்க. மக்களுக்கு இடையில போய் நின்று இதை பேசுங்க. இப்படி பேசுனீங்கன்னா மக்களுக்கு உங்க மேல இருக்கிற மதிப்பு. பாசகவுக்கு ஓட்டு போட்டான் பார்த்தீங்களா, பரம பாசக பக்தனா இருக்கான் பார்த்தீங்களா, அவனே வேரோட வெட்டிக்கிட்டு இந்த பக்கம் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனா அதையெல்லாம் நீங்க பேசணும். அதை பேசுனாதான், அதை செஞ்சாதான் உங்க மேல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சமா வலிக்கிட்டு போயிடும். இதுக்கு பேசாம அவங்க கூட நம்ம இருந்துடலான்ற எண்ணம் தோணும். அப்படி ஒரு சின்ன விஷயம் மக்கள் மனசுல வந்துட்டாலும் சரி, உங்க கூட இருக்கிறவங்கள்ட்ட வந்துட்டாலும் சரி, அப்புறம் அந்த விரிசலை எவனாலும் தடுக்க முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு உங்க வேலை முடிஞ்சிச்சு, அதான் உங்களை நாங்கள் அனுப்பிச்சு வச்ச வேலை முடிஞ்சிச்சு, நீங்கள் தான் எம்பி. உங்கள் மைக் ஆஃப் பண்ணலாம், உங்களை பேச விடாமல் தடுக்கலாம், உங்களை குண்டு கட்டா தூக்கி வெளியில போடலாம், நீங்கள் பேசுறது எதையுமே அவங்க காதில் வாங்காமல் இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் நீங்கள் தான் எங்களுக்கு எம்பி. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் என்ன உழைக்க போறீங்க உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்காக? அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் உழைக்கிறீங்க, அவங்க எவ்வளோ தூரம் போய் முட்டுறீங்க, எவ்வளோ தட்டுறீங்க, எவ்வளோ போராடுறீங்க, இந்த மக்களுக்காக என்ன செய்கிறீங்கன்றது மக்களுக்கு தெரியணும். மக்களோட மக்களாக நின்று பாருங்க சார். ஒன்றும் இல்லை, ஒரு ஆறு எலெக்ஷனில் அஞ்சு எலெக்ஷன் வேண்டாம், நாலு எலெக்ஷனில் ஜெயிச்சு சிஎம் உட்கார வச்சுட்டு போய் உள்ளே போய் பாருங்களேன், அப்ப தெரியும். ஒன்றும் இல்லை, திரௌபதி முர்மு அம்மா வர்றாங்க, ஐயா சபாநாயகர் இருக்கார்ல, சபாநாயகருக்கு கடிதம் எழுதுறீங்கல்ல, கண்டிச்சு எழுதுங்க. அவர் படிக்க படிக்க அவர் கூனி குறுகணும், நாம தப்பு பண்றோன்ற எண்ணம் அவருக்கு வரணும். மறுபடியும் மறுபடியும் அவருக்கு அப்படியே சோப்பு போட்டு மெழுகுவர்த்தியை போட்டு தடவிட்டீங்கன்னா ஒன்றுத்துக்கு வேலைக்கு ஆகாது. மசாஜா பண்றீங்க, ஐயோ அம்மான்னு கதணும் உள்ளுக்குள்ள. அடுத்ததுல அவர் உங்களை பார்க்குறப்ப அவர் தலை நிமிர்ந்து பார்க்கணும் உங்களை. நம்ம தப்பு பண்ணிட்டோம் இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க, நம்ம இவங்க கூட இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, நம்ம நியாயமாக இருக்குன்ற நினப்பு அவருக்கு வரணும். இந்த எமர்ஜென்சியை கண்டிச்சாங்க இல்லை, எமர்ஜென்சியை கண்டித்து ஒரு தீர்மானம் போட்டாங்கல்ல, ஐயா எமர்ஜென்சி எப்பயோ நடந்தது, அதை இப்போ கண்டிக்கிறீங்கல்ல. போன ஆட்சியில் நடந்தது மணிப்பூர், போன ஆட்சியில் நடந்தது விவசாய பிரச்சனை, போன ஆட்சியில் நடந்தது மல்யுத்த வீராங்கனைகள், அவங்களுக்கெல்லாம் வந்து சேர்த்தாப்புல ஒரு அஞ்சலியை போடுங்க, ஒரு கண்டன தீர்மானத்தை போடுங்க, ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலியை செலுத்துங்க, இனிமே இந்த மாதிரிலாம் நடக்காது. அப்படி நடந்துச்சுன்னா நாங்கள் அதையும் ஏற்றுக்கிறோம் இதையும் ஏற்றுக்கிறோம், ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போகலாம்.
இதையெல்லாம் சேர்ந்து நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபியூச்சருன்றது இருக்கும். அதுக்கப்புறம் ஃபியூச்சருக்கே ஃபியூச்சர் இல்லாமல் போயிடும். ஒருவேளை இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். முழிச்சுக்கிறது முழிச்சுக்காததும் உங்கள் இஷ்டம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.